ஐயோ ஐயோ, என்ன வேண்டியது? ஐயோ, நகரமே பத்தி எரியிற போது எவனோ ஒரு அரசன் நரம்பு வாத்தியம் வாய்ச்சான். அந்த மாதிரி கதை. என்ன வாத்தியம் பாரு, எப்படி நிறுத்துறது? வந்த விஷயத்தை எப்படி சொல்றது? ஒண்ணும் புரியல. கைத்தல்லம் நிறைகமே அப்பமும் பொறி கப்பிய திருமுகம் தேவர் மூர்த்தி தாஜே.
நிறுத்து.
என்னையா என்ன என்னையா
அறிவு கட்டவனே, நான் மேல்நாட்டு சங்கீதத்தை வாசிட்டு இருக்கேன், கீழ்நாட்டு பாட்டை பாடுற, அதையும் இதையும் சேர்த்து குழப்பறேன்.
நான் குழப்பலையா? எங்க குழப்பலையா? ஐயா, நான் பிரிட்டிஷ சொல்ல வந்தா நீங்க என்ன இப்படி கோவிச்சுக்கிறீங்க? என்னைக்கும் இல்லாம நான் என்ன உங்களுக்கு சொல்லுவேன்?
இது வரைக்கும் நான் மேல்நாட்டு சங்கீதத்தை பாடியிருக்கேன்னா
பாடல அதான்
அமுதா பழரசம் கொடுத்தா தன்னாலே வருகிறாது.
சரிதான். பழரசம் சாப்பிட்டா மேல சங்கீதம் வருமோன்னு இருக்கு.
அவ ரசிக்க நான் பாடுறேன், உன் பாட்டை எவன்டா ரசிப்பான்? ஏன் பாடுறேன்?
நான் ரசிக்கிறதுக்கு பாடல ஐயா, விஷயத்தை சொல்ல வந்தேன்.
என்ன விஷயம்?
ஐயா, ஊர் பூரா ஒரே பேச்சா இருக்குதுங்க.
என்ன
போக்கி பசங்க எல்லாம் சேர்ந்து புகை வண்டியை கவுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டானுங்களாம்.
இன்னுமா அந்த வேலையை செய்யறானுங்க? அப்புறம் என்னாச்சு?
ஐயா, அந்த சமயத்துல எங்கிருந்தோ வந்தான்.
நான் பாடினேன், போட்டிக்கு பாடுறோம்.
இல்லையா, விஷயத்தை சொல்றேன்.
பாட்டுல பேசக்கூடாது என்கிட்ட, வசனத்துல பேசு.
இடர் துடைப்பேன் என்றான்.
என்னடா இது, அர்த்தமே புரியல. எங்க இருந்தோ வந்தான்றே, எல்லா பையனுமா வர்றாங்க நாட்டுக்கு.
ஐயா, அவனை நாம அடையறதுக்கு இங்கு வனை யாம் பெறவே என்ன தவம் செய்து விட்டோம்.
பாட்டுல பஜனை பாவதர் பயலுக்கு பிறந்த பையன் பாடாதே, விஷயத்தை சொல்ல எனக்கு கோவம் வந்துருப்பாவு.
ஐயா, அவன் யார் தெரியுமா?
நான் இப்ப அதை கோச்சிட்டு இருக்கேன்.
யார் தெரியும்?
யாரு
தங்க
நம்ம நாட்டுல இருக்காது?
தங்க,
இடத்த சொல்லு, தோண்ட சொல்றேன்.
உங்க நாட்டு தங்கம்.
அபாய சங்கு நிறுத்து. உங்க நாட்டு தங்கம் அம்மா அவன்
அவர் தானுங்க காப்பாத்திட்டாரு.
தாண்டா உத்தமே. பொதுநல தொண்டைன்னா அவனுக்கு தான் தகும். அவன் மட்டும் என் சொந்த விஷயத்துல தலையிடாம இருந்தா இந்த ஜமீனுக்கு அவனை திவான் ஆக்கியிருப்பேன்.
மட்டும் என்னங்க, திவான் பதவி கொடுக்கறேன்னு சொல்லுங்க, விழுந்துருவாரு.
அப்ப நான் அவனுக்கு பதவி கொடுக்குறேன்னா நம்ம பக்கம் முடியாது.
பாருங்க, வர்றானா இல்லையா?
வா.